ஆட்சியில் பங்கு என்பது தமிழ்நாட்டிற்கு ஒத்துவராது என திட்டவட்டமாக தெரிவித்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், கூட்டணியில் குழப்பம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக சிலர் சதி செய்வதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
Election together, will you share power?
ஆட்சியில் பங்குன்றதை பத்தி.
அது தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராது அப்படிங்கிறது எங்களுக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும்.
I, I cannot comment on it now.
அது இடையில சில பேர் கிளப்பி விடுற பிரச்சனை கூட்டணி.
We will form a government on our own.
KO VALAIYOLI குடும்பத்தாருக்கு வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலில் கடந்த ஒரு ஆறு மாத காலத்துக்கு மேலாக ஒரு பீஸ் ஒன்று இழுத்துக்கிட்டே இருந்தது. இன்றைக்கோ நாளைக்கோ இன்றைக்கோ நாளைக்கோன்னு. அது இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு உதவாத பீஸ். அந்த உதவாத பீஸு இன்றைக்கி நாங்கள் உரிமையை கேட்குறோன்ற பேரில் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு மீண்டும் மீண்டும் உருட்டிட்டு உருட்டிகிட்டு இருந்தது. அதற்கு கடுமையான எதிர்வினை அந்த கூட்டணி கட்சியிலேருந்து வந்துட்டு இருந்தாலும் அதன் முதன்மை லீடர் இது வரைக்கும் எந்த விதமான தகவலும் சொல்லாமல் இருந்தார். ஆனால் அதற்கெல்லாம் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுற மாதிரி நேற்று தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அந்த உதவாக்கார பீஸுக்கு நேற்று ஒரு பதிலடி கொடுத்துருக்கிறார். நேற்று இந்தியா டுடே சார்பாக ஒரு ரவுண்ட் டேபிள் வட்டமேஜை விவாதம் சென்னையில் நடந்தது. அங்கே கேட்கப்பட்ட கேள்விக்கு கூட்டணியில் பங்கு உண்டா, ஆட்சியில் பங்கு உண்டா என்ற கேட்ட கேள்விக்கு தமிழ்நாட்டுக்கு அது ஒத்து வராது அப்படின்றத போட்டு தீர்க்கமாக போட்டு உடைச்சிட்டார். இதை கேட்ட அந்த உதவாக்கார காங்கிரஸ், தமிழ்நாட்டுக்கு ஒன்று மண்ணுமா இல்லாத காங்கிரஸ் இன்னைக்கு திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி முழிச்சிட்டாங்க. கடந்த ஆறு மாதத்துக்கு மேலாக காங்கிரஸ் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாக்கூர் எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணும், எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணும் அப்படின்னு சேதுபட விக்ரம் கணக்காக மண்டையை சொரிஞ்சிட்டு இருந்தார். அதுக்கு ஏற்றது போல் காங்கிரஸ் கட்சி தலைவர், தமிழ்நாட்டு தலைவரும் நாங்கள் ஈயம் பூசுற மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், இப்படி ஒரு உருட்டு உருட்டினார், அப்படி ஒரு உருட்டு உருட்டுவார். ஆட்சியில் பங்கு கேட்பது எங்கள் விருப்பம் இல்லை, ஆனால் அதுதான் எங்களோட நோக்கம், எங்கள் கட்சியோட நோக்கம்னா அதை நாங்கள் மறுக்கவும் இல்லை அப்படின்வார். அதுக்கு ஏற்றது போலவே காங்கிரஸ் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி அவர்களும் எங்களுக்கு பங்கு வேண்டும் அப்படின்ற மாதிரி முழக்கம் எடுத்து எழுப்பிட்டு இருந்தாங்க. அதற்காக டெல்லி தலைமையிலேருந்து இங்கே வந்து பிரவீன் சக்கரவர்த்தி தலைமையிலையும் கிரீஷ் சோழங்கர் தலைமையிலையும் நாங்கள் ஒரு குழு ஒன்று உருவாக்க போகிறோம், அந்த குழு டெல்லியில் வந்து பேசும் அப்படின்னு போய் அங்கே பேசி முடிவு பண்ணிட்டு இங்கே இருக்கிற ஒரு குழு ஒன்று நீங்கள் உருவாக்குங்க, தமிழ்நாட்டு அரசாங்கம் திமுக திமுக உருவாக்குங்க, இப்போ பங்கு வேணும், தேர்தல் வரப்போகுது அப்படின்றதுக்குள்ள என்னமோ முட்டினாங்க, மோ மோதினாங்க, உரு உருட்டுனாங்க, பெரட்டினாங்க. ஆனால் திமுக சார்பாக எம்எல்ஏ மூர்த்தி மட்டும் எதிர்பணியாட்டினார். ஒன்றும் இல்லாத உதவாக்கரைக்கு ஆட்சியில் மட்டும்தான் பங்கு கேடா அப்படின்னார். செய்தி தொடர்பர் ஆர் எஸ் பாரதியை வரைக்கும் அப்போவே முற்றுப்புள்ளி வச்சுட்டார். யாரும் கூட்டணி முடிவு பற்றி பேசாதீங்க, தலைமை முடிவு பண்ணு அப்படின்ட்டார். அதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டும் விதமாக நேற்று தமிழக முதலமைச்சர் திமுகவின் தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் போதும் போதும் கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும் அப்படின்ற மாதிரி காங்கிரஸை லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணி தேத்தி விட்டார், ஓடிப்போ அப்படின்னு. இப்போ எல்லாரும் சத்தியமூர்த்தி பவனில் இன்னைக்கு எல்லாரும் சோகமாக இருப்பதா ஒரு செய்தி ஒன்று வந்துட்டு இருக்கு. காங்கிரஸ் கட்சி எதுக்கு இங்கே த தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும்? ஏற்கனவே புதுச்சேரியில் காங்கிரஸ் கட்சி திமுகவோட தலைவர் சிவா அவர்கள் தனித்தே கணம் காணும் தி திமுக அப்படின்னு கூட்டணிக்கு வேட்டு வைக்கிற விதமாக அறிக்கையும் கொடுத்துட்டார். எப்போ காங்கிரஸ் திமுக கூட்டணி உடையுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி புதுச்சேரி ஓடிட்டு இருக்கு. அதற்கு எடுத்துக்காட்டு வித விதமாக புதுச்சேரிக்கு சுப்பீரியரான சென்னையிலேருந்து நேற்று தலைவர் திமுகவின் தலைவர் ஸ்டாலின் அவர்களிலிருந்து ஒரு உறுதியான ஒரு கண்ண ஒரு உறுதியான ஒரு அறிவிப்பு ஒன்று வந்து போச்சு. காங்கிரஸ் கட்சி எதுக்கு இந்த தமிழ்நாட்டுக்கு? அதனால காமராஜர் போன பிறகு அறுபத்தி ஏழுக்கு பிறகு இதற்கு எங் என்ன செஞ்சு இங்கே தமிழ்நாட்டுக்கு இவர்கள் நல்லது செஞ்சிட்டாங்க? செய்தது முழுக்க தீமை தான். இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் இந்த எக்ஸ்பைரியான காங்கிரஸை தன்னோட தோளில் தூக்கி சுமந்து சுமந்து தான் இன்னைக்கு அவர்கள் வந்து ஆட்சியில் பங்கு அப்படின்ற நோக்கத்தோடு வந்து இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறாங்க. திமுக ஆரம்பித்த காலத்திலிருந்தே நடுவண் அரசில் கூட்டாட்சி, மாநில அரசில் தன்னாட்சி என்ற நோக்கத்தோடு செயல்படுற திமுக கேட்டால் இன்னைக்கு வந்து நாங்கள் ஆட்சியில் பங்கு கேட்போம் அப்படின்னு இன்னைக்கு வந்து நிற்கிறாங்க. இது எப்படி திமுக ஒத்துக்கின்ற அடிப்படை அறிவு குடும்பம் இந்த காங்கிரஸுக்கு இல்லை. எது கிடைத்தாலும் எங்க தலைமை ராகுல் காந்தி முடிவு பண்ணுவாரு, அம்மையார் சோனியா காந்தி முடிவு முடிவு பண்ணாலும் அப்ப எதுக்கு நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க திரும்ப திரும்ப? மாணிக்கம் தாக்கூரும் ஜோதிமணியும் செல்வ பெருந்தகையும் கிரீஷ் சோழங்கரும் பிரவீன் சக்கரவர்த்தி எதுக்கு திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கிறீங்க? மூடிட்டு போக வேண்டியதானே எட்ட. இந்த திராவிட கட்சிகள் செய்த வினை தான் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி. ஏன் ரெண்டாயிரத்தி இதுக்கு முந்தி நீங்க த தனியா தேர்தல் நின்னுங்க, அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தனியா போய் நில்லுங்களாம் பார்ப்போம்.
ஒரு பையன் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டான். இன்னும் ஒரு ரெண்டு விழுக்காடு வாங்குவீங்களா ஓட்டு தமிழ்நாட்டில்? இந்த ரெண்டு விழுக்காடு ரெண்டரை விழுக்காடு ஓட்டை வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து ஆட்சியில் பங்கு கேட்டு வர்றீங்க. இதே தான் விசிகாவும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, எங்கள் நிலைப்பாடு தான், ஆனால் இப்போதைக்கு எங்களுக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி அவங்க ஜகா வாங்கிட்டு போயிட்டாங்க. அதே தான் இரண்டு கம்யூனிஸ்டுகளும் ஆட்சியில் பங்கு என்பது எங்களுக்கு இருக்குது ஆசை, எங்களுக்கும் மாப்பிள்ளையாகணும் கதாநாயகன் நடிக்கணும் வேண்டாமா அப்படின்னு ஒரு ஆசை இருக்குதான். ஆனால் அந்த திமுக கையில் இந்த பருப்புலாம் வேவாது அப்படின்னு ரெண்டு கம்யூனிஸ்ட் ஒதுங்கி போயிட்டாங்க. அல்ல இந்த விடாப்படியா என்னமோ தமிழ்நாட்டில் பதினஞ்சு விழுக்காடு வாக்கு வாங்கி வச்சுக்கிற மாதிரி இந்த காங்கிரஸ் உருட்டிடுது. தேர்தலில் சீட்டு கொடுத்தா முதல்ல உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு முதல்ல ஆள் இருக்குதா? உங்க கூட்டணி கட்சிகளை திருச்சி ஐயா நேருவே உங்களை எதிர்த்து நிற்கிறாரு. உங்க எத்தனை பேர் திமுக எதிர்த்து இருக்கிறாங்க? சீட்டை மட்டும் வாங்கிப்பீங்க, ஆனா வேலை செய்ய வர மாட்டேங்கிறதா திமுக காரங்களோட புகார். சீட்டை வாங்கிட்டு ஜம்பமா இருபத்தஞ்சு சீட்டு, நாற்பத்தோரு சீட்டு, அறுபத்தி மூணு சீட்டு வாங்கிட்டு இருக்குது. ஆனால் வேலை செய்யறதுக்கு ஆள் இருக்காது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அறுபத்தி மூணு சீட்டு, ரெண்டாயிரத்தி பதினாறில் நாற்பத்தி மூணு சீட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இருபத்தஞ்சு சீட்டு. அது இருபது சீட்டு தான் கொடுப்பன்னாரு ஸ்டாலின் அவர்கள். உங்கள் டெல்லியில் பேசி அது இருபத்தஞ்சா மாத்துறீங்க. சீட்டை வாங்கிக்கிட்டாக்கா வேலை செய்யறது கிடையாது, கூட்டணி கட்சிகள் ஒத்துழைப்பு கொடுக்கறது கிடையாது. எல்லாமே அவங்களே சீட்டு கொடுக்கணும், அவங்களே வேலை செய்யணும், அவங்களே உங்களை வெள்ளம் வைக்கணும். யார் தான் உங்களுக்கு சீட்டு கொடுப்பாங்க? இன்னும் கிட்டத்தட்ட நூறு ஆண்டுக்கு முந்தையானது விடுதலை வச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டில் கட்சி ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க காங்கிரஸ்காரன். இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் எடுத்த முடிவு நல்ல அருமையான முடிவு. கூட்டணியில பங்கு கொடுத்துட போறீங்க உங்களுக்கு. அதோட அதோகதி தான் தமிழ்நாடு. அவர்களுடைய கொள்கை முழக்கமே நடுவண் அரசியல் கூட்டாட்சி, மாநில அரசியல் தன்னாட்சி என்பது தெரிந்து இவர்கள் கேட்கறாங்கன்னா இவரோட வஞ்சம் என்னன்னு தெரிஞ்சு முதல்ல இந்த காங்கிரஸ் இந்த பிஜேபி தமிழ்நாட்டிலேருந்து ஒழிச்சு கடாசனம். இந்த ரெண்டு கட்சிகளை எதிர்க்கு தமிழ்நாட்டில். இதையே தான் அண்ணா திமுகவுக்கும் சொல்றோம். ஒருவேளை நீங்கள் அடுத்த முறை ஆட்சி அமைச்சாக்கா இந்த பிஜேபிக்கு கூட்டணியில பங்குலாம் கொடுக்காதீங்க. எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களை கூட்டணியில பங்குலாம் கொடுக்காதீங்க. இந்த ரெண்டுமே தமிழ்நாட்டுக்கு ஒவ்வாத ஒரு கட்சிகள். இவர்கள் ரெண்டு பேரும் இருந்தால் இவர்கள் இவர்களுடைய முதன்மையான நோக்கமே மாநில கட்சிகள் இருக்கக்கூடாது, இந்திய ஒன்றிய முழுமைக்கும் தேசிய கட்சிகள் ஆள வேண்டும் என்பதே. அது காங்கிரஸோ பிஜேபி, பிஜேபி காங்கிரஸ், நாங்கள் ரெண்டு பேர் தான் ஆளணும், மாநில கட்சிகள் இருக்கக்கூடாது அப்படின்ற நோக்கம் தான் இவர்களுடைய நோக்கமே, இந்த இரண்டு கட்சிகள் நோக்கமே. ஆனால் கூட்டணி பேரம் வரும்போது மட்டும் ஜம்பமாக வந்து சீட்டை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா எங்களுக்கு கூட்டணியில் ஆட்சியில் பங்கு வேணும் அப்படின்வாங்க. எதுக்கு உங்களுக்கு ஆட்சியில் பங்கு கொடுக்கணும் இந்த பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் சொல்லுங்க? இது இரண்டு கட்சி திராவிட கட்சிகளும் சேர்ந்து தான்.
எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களே இதை கவனிக்கணும். நீங்கள் அடுத்த முறை ஒருவேளை நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைச்சிங்கன்னா இந்த சனி முடிச்ச பிஜேபிக்கெல்லாம் நீங்கள் சீட்டு ஆட்சியில் பங்குலாம் கொடுக்காதீங்க. தமிழ்நாட்டை குட்டி சேவராகிட்டு ஒழிச்சிருவாங்க. இரண்டு திராவிட கட்சிகளும் ஏற்கனவே தமிழ்நாட்டை வஞ்சிக்குது, தமிழ்நாட்டை சீர்கெடுக்கிறது தான் எங்களை போன்ற தமிழ் தேசவாதிகளோட ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. அதையும் மீறி நீங்கள் இவர்களுக்கு நீங்கள் ஆட்சியில் பங்கு கொடுத்தா உங்கள் வேலை முடிஞ்சு போய்டும். ஏற்கனவே பிஜேபியோட ஆக்டோபஸ்காரங்களும் இந்தியா முழுக்க எப்படி வந்திருக்கு அப்படின்றது எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் உணர்வார். நீங்கள் ஆட்சியில் மட்டும் பங்கு கொடுத்தீங்க, சோழியை முடிச்சிருவாங்க ஒட்டு மொத்தமாக. அதிமுக என்ற கட்சியே இருக்காது. இன்னைக்கு விஜய் வருகைக்கு பிறகுதான் இந்த காங்கிரஸ் கட்சி இவ்வளவு துள்ளிட்டு இருக்கு. நாங்கள் அங்கே போயிடுவோம், பூச்சாண்டி பூச்சாண்டி அங்கே போயிடுவோம், அங்கே போயா போய் தான் பாரேன். அவரே வெளியே வராமல் ப பதினஞ்சு அறுபது நாளைக்கு முறை ஒரு முறை வெளியே வந்திருக்கிறார் பனையூர்லேருந்து. அவர்கள் கட்சிக்காரங்களை ஒரு அம்மாவை பாவம், ஒரு அம்மாவை ஓட்டுக்கு வீட்டு வீடா தவெக பரப்புரை பண்ணுவாங்க, அம்மாவை திமுக காரன் அடிச்சுட்டான்னு சொல்லிட்டு அதை கூட பார்க்க வரல ஐயா விஜய் அவர்கள். அவர்கள் கூட நீங்கள் கூட்டணி போறவங்க போய் தான் பாருங்களேன் என்ன நடக்குதுன்னு தெரியும். காங்கிரஸ் கட்சிக்காரங்க விஜய் வந்த பிறகு தான் இவ்வளோ ஆட்டம் போட்டிருக்காங்க. அது ஐயா ஸ்டாலினுக்கும் தெரியும். நீங்கள் வேணா பார்த்துட்டு இருங்க, இதை எழுதி வச்சுங்க, கூட்டணியில பங்கு கிடையாது, ஆட்சியில பங்கு கிடையாதுன்னு இப்ப சொல்லிட்டாரு. வேணா இருந்துட்டு போங்க, சீட்டை வாங்கிட்டு போங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருபது சீட்டு கொடுக்கறது பெரிய விஷயம். மறுபடியும் டெல்லிக்கு போவாங்க, பேசுவாங்க. ராகுல் காந்தி அவர்களிடமும் அம்மையார் சோனியா காந்தி அவர்களிடமும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கும். அப்படி நடக்கும்போது இங்க இருக்கிறாங்க பாருங்க, இந்த செல்வ பெருந்தகை, இந்த ஜோதிமணி, இவர்கள் பேசலாம் ஒன்றும் நடக்காது. அவருக்கு தெரியும் எந்த காயை எப்படி நகர்த்தணும்னு ஸ்டாலின் அவர்களுக்கு நல்லாவே தெரியும். டெல்லியில போவாங்க, டெல்லியில போய் பேசி கூட்டணி கட்சிகள் அதிகமாக போயிடுது, இருபத்தஞ்சு சீட்டு தரேன் அதிகபட்சம், அதுவே அதிகம்தான். முதல்ல இருபதுல வந்து நிற்பாங்க, அப்புறம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சு சீட்டுக்கு மேலே தாண்டவே தாண்டாது பாருங்க. நீங்க வேண்டாம் அப்படி போனாக்கா நீங்க விஜய்களை போங்க அப்படின்றவாரு. இதை வாங்கிக்கிட்டு மறுபடியும் பொத்திக்கிட்டு காங்கிரஸுக்கு சீட்டை வாங்கிட்டு தேர்தல் நிற்கிறது தான் வேலையா இருக்கும். இல்லைன்னா நீங்க போங்கன்ற விஜய் கூட போங்கன்னு சொல்றாரு. அதுக்கு ஆல்டர்னேட்டாக வேற கட்சிகளை நிறைய திமுக காரங்க ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. ஒருவேளை திமுக போச்சு, திமுக திமுக கூட்டணியில் காங்கிரஸ் வெளியே போச்சுன்னா யார் மகிழ்ச்சி அடைகிறாங்களோ இல்லையோ அதற்கு முழுதான் மகிழ்ச்சி அடைகிறது திமுக காரன் தான் முத முதல்ல மகிழ்ச்சி அடைவாங்க. இந்த புள்ள பூச்சி நேரம் அடியில கட்டிக்கிட்டு எப்பா திருத்தி விட்டாச்சு அப்படின்னு கடும் கோபத்தில் இருக்கிறாங்க திமுக காரங்களாம் காங்கிரஸ் மேல. அவங்களோட ஹை கமாண்டுக்கு மதிப்பு கொடுத்து அமைதியா இருக்கிறாங்க. ஒருவேளை இருபத்தாறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தமிழ்நாட்டில் ஆட்சி அமைச்சதுனாக்கா காங்கிரஸ் கட்சி கழட்டி விடப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல காங்கிரசும் திமுகவும் கூட்டணியில் இருப்பார்களா என்பது, நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல கூட்டணியில் இருப்பார்களா என்பது ஒரு மிகப்பெரிய ஐயமே. இது வேணா நடக்கும் பாருங்க, நீங்க வேணா.
இவ்வளவு நாளாக இழுத்துட்டு இருந்த ஒரு பிரச்சனையை, ஒரு பம்மாத்து வேலையை, காங்கிரஸ் கட்சியோட பூச்சாண்டியை நேற்று ஸ்டாலின் அவர்கள், தமிழ்நாட்டு முதலமைச்சர், திமுக தலைவர் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுக்கிறாரு. இதற்கப்புறம் இந்த காங்கிரஸ் என்ற வெற்று பானைக்கு தமிழ்நாட்டில் தட்டுவதற்கோ ஊதுவதற்கோ எந்த விதமான அரசியலும் கிடையாது. கொடுக்குற சீட்டை வாங்கிக்கிட்டு கம்முன்னு போயிட்டு தேர்தலில் நிற்கிறது தான் அவங்களுக்கு வேலையாக இருக்கும். அதை குறிப்பிடுவதற்காக தான் இந்த பதிவு. இந்த உதவாக்கார பி பிஜேபியும் இந்த காங்கிரஸும் இந்த தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை. இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் அவர்களை தவிர்த்துடுங்க. அவர்களை தவிர்த்தாதான் உங்களுக்கு நல்லது என்பதை குறிப்பிடுவதற்காக தான் இந்த பதிவும் கூட. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு விருப்பம் தெரிவிங்க. இந்த பதிவை பற்றின வேறு ஏதேனும் கருத்து இருந்தால் கருத்துரை பகுதியில் வந்து கருத்தை பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த கோ கா கோ வலையொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுருங்க. இந்த கோ வலையொலியில் இடும் பதிவுகள் அனைத்தும் மேலும் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்க. அப்போதுதான் என்னை போன்ற ஒரு சிறிய வலையொலி பதிவர்களுக்கு மீண்டும் மீண்டும் பதிவுகள் இட ஒரு உத்வேகமாக இருக்கும் என்பதை மட்டும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.